மார்த்தாண்டம் அருகே கணவர் மற்றும் 2 குழந்தைகளை தவிக்க விட்டு கள்ளக்காதலனுடன் சென்ற இளம்பெண். கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் அருகே உள்ள ஆயிரம்தெங்கு பகுதியைச் சேர்ந்தவர் மகேஷ், வயது 27. இவர் கட்டிட தொழிலாளியாக வேலை பார்த்து வருகிறார். இவரது மனைவி நித்தியா, வயது 24. இவர்களுக்கு 4 மற்றும் 5 வயதில் 2 குழந்தைகள் உள்ளனர். இந்நிலையில் கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன்பு மகேஷ் வெளிநாட்டிற்கு வேலைக்கு சென்றுள்ளார். அதன்பின் திடீரென நித்யா மாயமாகியுள்ளார். இதையடுத்து உடனடியாக வெளிநாட்டில் இருந்து வந்த மகேஷ், மனைவி மாயமானது குறித்து மார்த்தாண்டம் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் நித்யாவை போலீசார் தேடி வந்தனர். ஆனாலும் அவரை குறித்து எந்த தகவலும் கிடைக்கவில்லை. இந்நிலையில் கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு நித்யா ஊரில் உள்ள தனது பழைய தோழியை தொடர்பு கொண்டுள்ளார். அப்போது அந்த தோழி, நீ இப்போது எங்கு இருக்கிறாய் என கேட்டுள்ளார். உடனடியாக நித்யா போனை துண்டித்துள்ளார். இதுகுறித்து அந்த பெண் மகேஷிடம் கூறியுள்ளார். இதையடுத்து அவர் மார்த்தாண்டம் போலீஸ் நிலையத்தில் அந்த போன் நம்பருடன் மீண்டும் புகார் அளித்துள்ளார். உடனடியாக சைபர் கிரைம் போலீசார் அந்த நம்பரை வைத்து டிராக் செய்தபோது சேலம் மாவட்டம் சங்ககிரியில் இருப்பது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து மகேஷ் மற்றும் போலீசார் அங்கு விரைந்து சென்று நித்யாவை மடக்கி பிடித்தனர். அங்கே நித்யா சங்ககிரியில் கார் டிரைவரான சுப்பிரமணி என்பவருடன் 4 ஆண்டுகளாக வசித்து வந்தது தெரியவந்தது. பின்னர் அவரிடம் விசாரணை நடத்திய போது கடந்த 2021ஆம் ஆண்டு மார்த்தாண்டத்திற்கு சுப்பிரமணி கார் சவாரிக்கு வந்துள்ளார். அப்போது நித்யாவிற்கு சுப்பிரமணியுடன் பழக்கம் ஏற்பட்டதாகவும் நாளடைவில் அந்த பழக்கம் கள்ளக்காதலாகவும் மாறியுள்ளது. பின்னர் இருவரும் பல்வேறு இடங்களில் சுற்றித் திரிந்ததாகவும் கணவர் வெளிநாட்டில் இருந்து வருவதை அறிந்ததும் நித்யா கணவர் மற்றும் குழந்தைகளை தவிக்க விட்டுவிட்டு சுப்பிரமணியுடன் சென்றுள்ளதும் தெரியவந்தது. தொடர்ந்து போலீசார் நித்யாவை மார்த்தாண்டம் போலீஸ் நிலையத்திற்கு அழைத்து வந்து பிள்ளைகளுடன் பேச வைத்து மகேஷுடன் வாழும்படி அறிவுறுத்தினர். ஆனால் நித்யா, மகேஷ் என்னை கொன்று விடுவார், அவருடன் வாழ நான் தயாராக இல்லை என கூறி சுப்பிரமணியுடன் சென்று விட்டார். குழந்தைகள் அழுது புலம்பி பாச போராட்டம் நடத்தியும் நித்யா மனம் இறங்காமல் சுப்பிரமணியுடன் சென்று விட்டார்.